தனியார் பால் நிறுவனம் வந்து ரசாயன கலப்படம் செய்வதாகவும், தனியார் பால் நிறுவனுடைய பாலை குடிப்பதனால் வந்து புற்றுநோய் வருவதாகவும் பால்வளத்துறை அமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டை, மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். இது சம்மந்தமாக எங்களுடைய தமிழ்நாடு பால் முகவர் தொழிலாளர் சங்கம் சார்பாக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வந்திருந்தோம். இதற்கு மத்தியில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கு அடிப்படையில் தனியார் பால் நிறுவனங்களுடைய பாலில் வந்து ரசாயன கலப்படம் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. புனேவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு ஆய்வகத்திலிருந்தும் தனியார் பாலினுடைய பாலில் வந்து ரசாயன கலப்படம் இல்லைன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக வந்து ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சர் ரசாயன கலப்படம் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டால் நான் பதவியை ராஜினாமா செய்கிறேன், தூக்கில் தொங்கவும் தயார் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் முதல்ல வந்து ராஜினாமா செய்கின்ற கோரிக்கை முன் வச்சிருந்தோம். அதை அவர் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இதனால் நேற்று 25/6/2017 அன்று தமிழக முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களை வந்து பதவி நீக்கம் செய்யணுன்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு மின்னஞ்சல் வாயிலாக கடிதம் அமைச்சிருந்தோம். இதை செய்தியாளர்கள் கேட்டபோது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் ஒரு டூப்ளிகேட் அமைப்புன்னும், பொன்னுசாமி தனியார் பால் நிறுவனம் பணம் பெற்றுக்கொண்டு பேசுவதாகவும், தனியார் பால் நிறுவனங்களுக்கு இடைத்தரகர்களாக பேசுவதாகவும் ஒரு அவதூறான கருத்துக்களை மக்கள் மீது, நல்லெண்ணத்தில் இருக்கக்கூடிய எங்கள் அமைப்பு மீதும் என் மீதும் பழி போடக்கூடிய வகையில் பேசியிருக்காரு. உடனடியாக பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் எங்கள் மீது சுமத்தியுள்ள அந்த அபாண்டமான குற்றச்சாட்டுகளை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும், நிபந்தனையற்ற வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு அவர் செய்யலைன்னா எங்களுடைய தமிழ்நாடு பால் முகவர் தொழிலாளர் சங்கம் சார்பாக ராஜேந்திர பாலாஜி மீது மானநஷ்ட வழக்கு தொடர்வது என்று முடிவு செய்திருக்கிறோம்.